கடவுள் கடவுள் தான், எல்லாத்தையும் படைச்சவர், எங்களை பற்றி தெரிஞ்சவர். திருப்பாடல் 139 சொல்லுது, எங்களுடைய வார்த்தை வாயில வர்றதுக்கு முதலே அவருக்கு தெரியும். சூரியன் உதிக்கிறது அவர்ற நேரத்தில், சூரியன் மறைகிறது அவர்ற நேரத்தில். எங்களுடைய தலைமுடி கூட எண்ணப்பட்டிருக்குது. எங்களோட தலைமுடி எண்ணப்பட்டிருக்கா, தலைமுடியில் இருக்கிற பேனும் அவருக்கு தெரியும். அந்த பேன் கடிக்குதுன்னு அவருக்கு தெரியும். ஒவ்வொரு விஷயமும் அவருக்கு தெரியும். நாங்கள் மூச்சு விடுறது தெரியும், நாங்கள் யோசிக்கிறது தெரியும், நாங்கள் பார்க்கறது தெரியும், எங்களோட உள்ள எழுத்துல என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியும். அவற்றை கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கு. இது நாங்கள் மறந்து போயிடுவோம், ஓமோ இல்லையோ? அவற்றை கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கு. அவர் அனுமதிக்காம எதுவுமே நடக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் ஜோபுட கதை தெரியும். ஜோபுட கதை தெரியும் தானே? ஜோபு ஒரு பெரிய நல்ல வசதியா ஒரு பிரச்சனையும் இல்லாத இருந்தான். அப்ப அவனுக்கு சோதனை வர்றதுக்கு முதல் சாத்தான் வந்து ஆற்று பெர்மிஷன் கேட்டான் ஆண்டவர்கிட்ட. ஆண்டவர் அனுமதி பெர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் யாரும் சாத்தானோ பேயோ ஆக்களோ எதுவுமே உங்களை தொடலாம். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்கிறது, ஆண்டவர் எங்களுடைய வல்லமைக்கு மேலாக எங்களுக்கு ஒரு சோதனையும் அனுமதிக்க மாட்டார். என்ன அர்த்தம் என்றால், எங்கட கெப்பாசிட்டி என்னன்னு எங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆண்டவருக்கு தெரியும். எங்கட கெப்பாசிட்டியை தெரிஞ்சு அதுக்கு ஏற்ற அளவுதான் ஆண்டவர் எங்களுக்கு சோதனை தாரார். ஆனா நாங்கள் என்ன செய்கிறோம்? ஒரு பிரச்சனை வந்தோடனே டக்குன்னு நான் தான் எல்லாம் செய்ய வேணும், நான் தான் எல்லாம் வெட்டி முறிக்க வேணும், இந்த நான் இப்படி செய்யாட்டி எல்லாம் உடைஞ்சு போயிடும்ண்டு ஆண்டவர் கையில பிரச்சனையை கொடுத்துட்டு நிம்மதியா இருக்கிற விட்டுட்டு, கடவுள் எல்லாவற்றுக்கும் கண்ட்ரோல், அவற்றை கண்ட்ரோல தான் எல்லாம் இருக்கு, அவருக்கெல்லாம் தெரியும்ன்றதை விழுந்துட்டு என்ன செய்யறோம்? எங்கட கையில பிரச்சனையை எடுத்துக்கொண்டு அதை முடிக்க முயற்சி செய்கிறோம். Praise the Lord.
Praise the Lord.
நாங்கள் எங்களுடைய கொஞ்ச மூளையை வச்சு, சின்ன மூளையை வச்சு, எங்களோட கொஞ்சம் அறிவை வச்சு ஒரு நாளும் இந்த உலகத்தை வெல்லலாம், ஒரு நாளும் உங்களுக்கு வர்ற பிரச்சனைகளை வெல்லலாம். அரைகுறையாத்தான் முடியும். நீங்கள் என்னதான் ட்ரை பண்ணாலும் உங்களுடைய, என்னுடைய, உங்களுடைய அறிவை வச்சு, சக்தியை வச்சு நாங்கள் பிரச்சனையை முடிக்க வலிக்கிட்டோமோ ஒரு நாளும் ஃபுல்லாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடியாது. Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவரால் மட்டும்தான், அவருடைய வல்லமையால் மட்டும்தான் ஒரு பிரச்சனையை 100க்கு 100% நல்லதாக முடிக்க முடியும். Praise the Lord.
Praise the Lord.
அதனால் முதலாவது விஷயம், என்ன பிரச்சனை வந்தாலும் எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் மறக்கக்கூடாத விஷயம், கடவுள் எப்பயும் கடவுள் தான், அவருக்கெல்லாம் தெரியும், அவற்றை கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்கு. இந்த இன்றைக்கு விட்டா இந்த ஒற்றும் இதை விட்டா வேற இதுவே இல்லை, இந்த முடிய போது நீங்க நினைச்சாலும் ஆண்டவர கண்ட்ரோலில் தான் இது இருக்கு. ஆண்டவர் அனுமதிக்காம நடக்க இயலாது. ஆண்டவர் அனுமதிக்காம ஒரு பிரச்சனை உங்களுக்கு வர இயலாது.
ஆண்டவர் அனுமதிக்காம ஒரு வருத்தம் உங்களுக்கு வரையலாது. இப்போ நாங்கள் செய்ய வேண்டியது என்ன? பெர்மிஷன் கொடுத்தாள்கிட்ட போய் கேட்கணும். இப்போ நாங்கள் ஒரு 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 மண்டபத்தில் கூடியிருக்கிறோம், எங்களுக்கு தெரியாத ஒரு ஆள் வந்துட்டாருன்னா நாங்கள் யார்கிட்ட போய் கேட்கணும்? உள்ளவரை அனுமதிச்சால் யார்? வாட்ச்மேன்ட்ட போய் கேட்கணும், ஏன் நம்ம அனுமதிச்சீங்க? நாங்கள் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் என்ன? அனுமதிச்சால்கிட்ட போய் கேட்கணும், ஆண்டவரே ஏன் அனுமதிச்சீர், அதுக்கு என்ன காரணம், அதை நிப்பாட்டணும். அதை விட்டுட்டு நாங்கள் என்ன செய்கிறோம்? எல்லா இடமும் சுற்றி போய் அதை செஞ்சு இது செஞ்சு பிரயோசனம் இல்லை. முதலாவது விஷயம், ஆண்டவர் ஆண்டவர் தான், அவர் கடவுள், அவருக்கு தெரியாம எதுவும் நடக்காது, அவற்றை கொண்ட்ரோலான்னு எல்லாம் இருக்கு. ஸோ முதல் அதை மறக்க கூடாது நாங்கள். ரெண்டாவது விஷயம், அவர் படைச்சவர், அவர் நினைச்ச நேரத்தில் நினையாத வகையில் ஆன்சர் தரக்கூடியவர். ஒரு சிம்பிள் உதாரணம் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உங்களுக்கு யாருக்கும் ஜோசேப்பை தெரியும்? ஜோசேப்பு தெரியுமே, பழைய ஏற்பாட்டில் யோசேப்பு தெரியும் தானே? யாக்கோபோட மகன், சரியா? அப்போ யாக்கோபோட மகன் ஒரு தங்களோட குடும்பத்தில் 11வது பிள்ளை. என்னாவது பிள்ளை? 11வது பிள்ளை. அவனோட அண்ணன் மாதிரி அவனை ஒரு சேத்துக்கும் மதிக்காத ஒரு ஆள். அவனோட அண்ணன் மாதிரிக்கெல்லாம் அவன் எல்லாம் பொறாமை. இப்போ எங்களையும் பல பேர் அப்படி இருக்கலாம், ஒரு தினம் எங்களை மதிக்காம எல்லாரும் சொந்தக்காரரே பொறாமப்படுற ஒரு ஆளாக இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு ஆள், அவன் என்ன நடந்தது? அவனோட அண்ணன் மேல அவனை 30 வெள்ளிக்காசுக்கு அடிமையாக வித்துட்டாங்க. ஸோ அங்கே அடிமையாக வித்த இடத்துல சரி ஓகே அங்கேயாவது நல்லா இருக்கலான்னு பார்க்க அங்கேயும் போய் குற்றம் சாட்டி கொண்டே ஜெயிலில் போட்டாங்க. சரி, ஜெயிலில் போட்ட இடத்துலையாவது நல்லா இருக்கலாம்னு பார்த்தா இவன் ஆலோசனையை கேட்ட ஒருத்தன் விடுதலையாகி போய் நல்லா இருக்கிறான், இவன் ஜெயிலே தான் இருந்தான். நாங்கள்ட்ட என்ன செஞ்சிருப்போம்? நாங்கள் இப்படியான நிலைமையில் இருந்தால் என்ன செஞ்சிருப்போம்? முதல்ல யாரை பேசியிருப்போம்? யாரை பேசியிருப்போம்? முதல் கடவுளை. இங்கே பேர், நான் இப்படி உமக்கு நல்லவனாக இருக்கிறேன், நான் ஒரு பாவம் செய்யாமல் அந்த போத்திவாருடைய மனைவியோட பிள்ளையா இருக்காம நல்லவனாக இருக்கிறேன், எனக்கு இதுவும் தேவை இன்னும் தேவை என்று சொல்லி யாரை பேசியிருப்போம்? கடவுளை. யோசேப்பு அமைதியா இருந்தார். அந்த நேரம் வந்தது, என்ன நடந்தது? எல்லாருக்கும் மேலாக அந்த எகிப்தினுடைய ரெண்டாவது இடம், அதாவது இலங்கையில ஒரு பிரைம் மினிஸ்டர் லெவலுக்கு ஆண்டவர் கொண்டே விட்டார். இப்படியான ஒரு ஆன்சரை யாரால செய்ய முடியும்? எங்கட ஒவ்வொருவர வாழ்க்கையிலும் ஆண்டவர் இப்படி செய்வார். யோசிச்சு பாருங்க, ஆதாம் ஏவாள் பாவம் செஞ்சா பிறகு இந்த முழு மனுக்குலத்துக்குமே ஒரு விடுதலை இல்லை. அடுத்த என்ன செய்யறன்னு தெரியாதிருந்த நேரம் எங்கேயோ இருந்த ஒரு வகையை கண்டுபிடிச்சு ஆண்டவர் தந்தையாகிய இறைவன் இயேசுவை கொண்டு சிலுவை மரணத்திலாக மீட்டார். ஆண்டவர் எப்படி நினைச்சா நாங்கள் நினையாத ஒரு ஆன்சரை எங்களோட பிரச்சனைக்கு தரலாம். அது எப்படி எவ்வளவு பெரிய பிரச்சனையாகவும் இருக்கலாம், நாங்கள் நினையாத இடத்திலிருந்து எங்களுக்கு விடுதலை, எங்களுடைய ஆன்சர் வரும். ஆனால் என்ன செய்யணும்? ஆண்டவர்ல காத்திருக்கணும். அந்த யோசேப்பு மாதிரி யோசிச்சு பாருங்க. யோசேப்பு வீட்டுக்காரர் கைவிட்டு, வேலை செய்ய போன இடத்துல முதலாளி கைவிட்டு, பக்கத்தில் இருந்த ஃப்ரெண்டு கைவிட்டு, ஒருத்தருமே இல்லைன்ற நிலையிலையும் ஆண்டவர் கைவிடலே. ஆண்டவர் கடவுள், கடவுள் தான். அவருக்கு தெரியும் எது சரியான நேரம், அவருக்கு தெரியும் எந்த நேரத்தில் உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்தால் எந்த உங்களுக்கு மிகவும் நல்லவன் அவருக்கு தெரியும். ஸோ ஆண்டவரில் நம்பிக்கை வச்சு காத்திருக்கும் பொழுது அவர் தெரியாத இடத்திலிருந்து வித்தியாசமான ஒரு வகையில் ஆன்சரை எங்களுக்கு தருவார். Praise the Lord. நித்திர சொல்றாங்களான்னு சொல்லுங்க. Praise the Lord. Okay, right, நல்லா ரைட். ரெண்டு விஷயம். மூன்றாவது விஷயம், கடவுள் எல்லாருக்கும் அப்பா, எல்லாருக்கும் அப்பா. அதாவது எனக்கு மட்டும் அப்பா இல்லை, எனக்கு கூடாது செஞ்சவனுக்கும் அப்பா, எந்த சாமான களவெடுத்தவனுக்கும் அவர் அப்பா, என்ன அடித்தவனுக்கும் அவர் அப்பா, என்ன தூசணத்தால் பேசினவனுக்கும் அவர் அப்பா, என்னோட சண்டை பிடிக்கிற பக்கத்து வீட்டுக்காரனுக்கும் அவர் அப்பா, என் கணவனுக்கும் அவர் அப்பா, எனது அம்மாவுக்கும் அவர் அப்பா, எனது அப்பாவுக்கும் எல்லாருக்கும் அப்பா. ஏன் அப்பா? ஏன் நான் இதை சொல்கிறேன்? ஆண்டவர் ஒன்றும் இந்த கூலிப்படை அந்த அடியால் இல்லை. நான் சொன்னால் இதை செய்ய வேணும், நான் கோயிலுக்கு வாரன், பூசைக்கு வாரன், சேமால சொல்கிறேன், நற்கருணை எடுக்கிறேன், நான் சொன்னால் நடக்க வேணும். ஆண்டவர் கீறுறது ஒரு பெரிய படம் மாதிரி. அதில் எல்லாருக்கும் ஒரு இடம் இருக்கு, எல்லாரும் திருந்துறதுக்கு ஒரு இடம் இருக்கு, எல்லாரும் அந்த பரலோகத்தில் இருக்கிறதுக்கு இடம் இருக்கு. ஆண்டவர் என்ன சொல்றார்? நான் போய் விண்ணகத்தில் உங்களுக்கென்று இடம் ஏற்பாடு. உண்மையில தமிழில் இருக்குது இடம் இல்லை, ஆனால் இங்கிலீஷில் எல்லாம் ஸ்பானிஷில் எல்லாம் இருக்குது மென்ஷன்ஸ். மென்ஷன்ஸ்ண்டா என்னென்னா பெரிய வீடுகள், இந்த அரண்மனை மாதிரி வீடுகளை நான் உங்களுக்கு பரலோகத்தில் ஏற்பாடு செய்கிறதுக்கு போகிறேன். அதாவது எல்லாருக்கும் அங்கே இடம் இருக்குது. ஏன் நாங்கள் யோசிக்கலாம், ஏன் இவன் படுபாவி, இவனை கொள்ளையடிக்கிறான், அதை செய்கிறான், ஏன் இவன் நல்லா இருக்கிறான்டா? ஆண்டவர் அவனும் திருந்தி அவனும் பரலோகத்தில் இருக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறார். ஆண்டவர் என்ன சொல்கிறார்? புனித பவுல் சொல்கிற மாதிரி, கடவுள் அனைவரும் மனம் மாறி பரலோகத்தில் இருக்கிறதுக்காக தான் பொறுமையோடு இருக்கிறார். ஏன் எங்களோட பொறுமையா இருக்கிறார்? நாங்கள் நல்லா ஒரு எங்களோட பாவத்திலிருந்து மனம் மாறி நல்லவராக வர்ற மாதிரி எல்லாருக்கும் அவர் அப்பா. நாங்கள் நிற்கிற மாதிரி எனக்கு வேதக்காரருக்கு மட்டும் நல்லவர், வேறு ஆட்களுக்கு நல்லவர் இல்லை. ஆண்டவர் எல்லாருக்கும் அப்பா. அது எல்லாத்தையும் விட எங்கள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட முறையில் அன்பு செய்கிற எங்களோட அப்பா. நாங்கள் ஒரு நல்ல அப்பா எல்லா நேரமும் நாங்கள் விரும்பினதை தரமாட்டார். ஓமோ இல்லையோ? சின்ன பிள்ளைகள் சாக்லேட், அப்பாவும் அம்மாவா அப்பா. சின்ன பிள்ளைகள் எந்த நேரம் எனக்கு சாக்லேட் தான்னு கேட்டால் அப்பா கொடுக்க மாட்டாரே, பல்லில் பூச்சி பிடிக்கும். ஒரு 13-14 வயசு பிள்ளைங்க எனக்கு மோட்டார் சைக்கிள் வேண்டித்தான்னு சொன்னால் அப்பா வேண்டி கொடுக்க மாட்டாரே, போய் அடிபட்டு செத்து போயிடுவான். ஆமா இல்லையா? தேவையான நேரத்தில் தான் தேவையான விஷயத்தை ஒரு நல்ல அப்பா தருவார். அதே தான் எங்களை ஆண்டவர் அன்பு செய்கிற அப்ப இந்த நேரத்தில் நாங்கள் எல்லாரும் கண்களை மூடிக்கொள்வோம்.
ஆண்டவர் உங்களோட வாழ்க்கையில் இப்ப நீங்க இருக்கிற அந்த பிரச்சனைகளை யோசிச்சு கொள்ளுங்க. உங்களோட பிரச்சனைகள் ஒவ்வொன்றையும் யோசிச்சு இந்த பிரச்சனைகளை ஒவ்வொன்றா நீங்க இந்த ஆண்டவருடைய சமூகத்துல அப்படியே கொண்டு வாங்க. அந்த பிரச்சனைகள் ஒவ்வொன்றிலும் யோசிங்க. இந்த இடத்துல அந்த பிரச்சனையுடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? இந்த பிரச்சனையுடைய கண்ட்ரோல் யார்கிட்ட இருக்குது? என்னட்டையா ஆண்டவர்கிட்ட? அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு ஆண்டவரால எனக்கு தர முடியும்னு நான் நம்புறேனா இல்லையா? சில நேரம் நாங்கள் நிற்கலாம், இது இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவே இல்லை, இது சான்ஸே இல்லைன்னு நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் அந்த அந்த பிரச்சனைக்கும் ஒரு முடிவை படைச்சு வச்சிருக்கிறார். அவர்.